ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பெற்றவளை ஒத்த பிள்ளையாய் யாம் கன்னிமூல பிள்ளையாராய் பிரபஞ்ச சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு பிரசனித்தோம் பிரகாச ஒளியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எப்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் பிரம்பென்ற அடியதுபோல் பிரம்பால் அடிக்கின்ற அடியதுபோல் உயர்ஞான உபதேசங்களை உபதேசிக்கின்ற பிரபஞ்ச சித்தனை வாழ்த்த யாம் பிள்ளையாராய் வந்தமர்ந்தோம். அதி உன்னத ஆதி உன்னத இறை ஆற்றல்களை எல்லாம் உள்ளடக்கிய பேராற்றலாய் பிரபஞ்ச ஆற்றலாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை தன் சிரமேல் வைத்தமர்ந்து தம் சிரமேல் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக அவன் உபதேசங்களையே அவனாக பாவித்து தம் சிரசுதனில் எப்பொழுதும் வைத்து வலம் வரும் சீடர்களை வளமிக்க சீடர்களாய் இவ்வையகமதில் வரம் பெற்ற சீடர்களாய் வளமர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று சிவமைந்தனாய் வாழ்த்துகின்றோம். ஆறுமுகனும் ஆனைமுகனும் ஞான பழமதற்கு சண்டையிட்டு கொண்டிருக்க இன்று உம் சீடர்களில் அதுபோல் வருவோர்கள் ஞான கனிதனை வேண்டியிருக்க அச்சிவமும் பார்வதியுமாய் நீரே அமர்ந்திருக்க வந்த அனைவருக்கும் நீர் உலகை சுற்ற வேண்டாம், உன் உள் மனதுதனை சுற்றி உம்மை சுத்தம் செய்து கொள், ஞானக்கனி அனைவருக்கும் கிடைக்கும் என்று நீர் உபதேசமது உரைக்கின்ற வேளைதனில் அதை உள்ளூர ஏற்று தம் மனமதை சுற்றி தம் மனம் அதை முழுமையாக சுற்றி அதிலிருக்கும் மாசுகளை சுத்தம் செய்து அமர்வோர் யாவருக்கும் எமக்கு கிடைத்த ஞான கனி போல் அனைவருக்கும் ஞான கனிதனை பகிர்ந்து கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உலகமது சுற்ற வேண்டும் என்று ஆறுமுகன் அவன் அருமயில்தனில் ஏறி இவ்வழக இவ்வையமதை வலம் வந்து ஞானக்கனி கிட்டா நிலைதனில் இன்று உம்மையே இப்பிரபஞ்சமென்று கருதி வலம் வருவோர், இயல்பிலும் சூட்சமத்திலும் வலம் வருவோருக்கு உயர் பிரபஞ்ச ஞான கனிதனை கொடுத்து அழகு பார்க்கின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்தை சபையினுடைய அச்சபைதனையே தன்னுள் வைத்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர் சித்து நிலை எது என்று இவ்வையகம் அது தேடிக்கொண்டிருக்க, வையக மாந்தர்கள் அதர்வண வேதமதை எல்லாம் தன் காலடிதனில் வைக்கின்ற அளவிற்கு அதில் ஒவ்வொரு களிமாந்தனும் தேர்கின்ற அளவிற்கு ஒரு சிலர்கள் தேர்ந்து கொண்டிருக்க, அவர்களை எல்லாம் அதர்வண வேதத்தை எல்லாம் அதை கற்றோர் அனைவரையும் தம் காலடிதனில் வைத்து நசுக்குகின்ற ஆற்றல்தனை பெற்ற பெரும் சித்தாய் வந்தமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அதர்வண வேதமது அகிலத்தில் அகங்காரம் கொண்டது அலைந்து கொண்டிருக்க, அவ்வேதத்தையே தமக்குள் அடக்கிய வேதநாயகனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உரைத்த தேவர்களும் சித்தர்களும் உரைத்த அனைத்து இறை நூல்களும் அவர்கள் வழிகாட்ட எழுதிய அனைத்து நூல்களும் இவ்வையகமதில் நல்நிலையை நிலைநாட்ட வேண்டும், தர்ம நெறி நடக்க வேண்டும் என்ற நிலைக்காக எழுதி இயல்பு நிலையில் வெளியிட்ட அனைத்து நூல்களும் நல்நிலையாக அவர்கள் வெளியிட்ட பொழுதும் அதனை இக்கலியுக மாந்தர்கள் தம் சுயநல தேவைக்காக பிறர் நலமதை அபகரிக்கின்ற அந்நிலைக்கு அதனை பயன்படுத்துகின்றார்கள். அதிலிருந்து வருகின்ற ஞானமதை பின்பு அதிலிருந்து சாபத்தையும் பெற்றுக்கொள்கின்றார்கள். அவ்வாறு இல்லாது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இதுவரை இயற்றப்பட்ட அனைத்து நூல்களையும் இனி இயற்றப்பட போகின்ற நூல்களையும் ஒரு நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் கொண்டமர்ந்த சித்தனே, உம் நூல்தனை கற்ற எவரும் என் நிலைதனிலும் தர்ம நிலை தவறா நிலைதனில் பயணிக்கின்ற அவ்வுயர் நிலைதனையே கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, உம் நூலை விட உயர் நூல் இவ்வையகத்தில் இதுவரை இல்லை, இனியும் வரப்போவதில்லை என்ற நிலைதனை உணர்ந்து உம் நாடிதனை நாடி அதில் இருக்கின்ற உயர் உபதேசம் அதை நாடி வந்தமரும் இந்நர மானிடர்களை யாவரையும் நல் மாந்தர்களாய் நாகமணிந்த வேதநாயகனை போல இவ்வையகமதில் வலம் வர வைக்கின்ற அருள் ஆற்றல் தனை கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வண்ணத்து பூச்சியது சிறகடித்து வானமதில் அழகு நிறங்கொண்டு பறக்கின்ற வண்ணத்து பூச்சிகளை போல் உம் உபதேசமதை கேட்டு உயர் ஞான நிலை எதுவென்பதை கேட்டு தம் அகமதில் இருக்கின்ற அகங்கார நிலையும் மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து களிநிலைதனில் அண்டாது உம் உபதேசமதை ஏற்று அவ்வண்ணத்து பூச்சியது புழுவாய் இருந்து அது கூடுதனை கட்டி அதனை வளர்க்கின்ற நிலையது போல் உம் உபதேசமதை கேட்டு தம்மை தாம் ஆராய்ந்து தம்மை ஒரு நிலைக்குள் அடைத்து தம் மனமதில் இருக்கின்ற மாசுகளை எல்லாம் எவன் ஒருவர் அகற்றுகின்றாரோ அவர் பின்பு வண்ணத்து பூச்சியாக சிறகடித்து இவ்வையகமதில் நன்மாந்தராய் பார்ப்போர்களுக்கு உயர் ஞானம் கொண்டவனாய் உண்மையில் உயர் ஞானம் கொண்டவனாகவும் இவ்வையகமதில் வலம் வர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே இறை சித்தனே இறையாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. உண்மை நிலை எதுவென்பதை அனைவரும் உணர உண்மையாய் ஓர் தலம் வேண்டும். இவ்வையகமதில் எத்தனை முறை அசரிவாக்கு எடுத்து உரைத்தாலும் எவனும் கேட்கப் போவதில்லை. எத்தனை அவதாரங்கள் பூண்டாலும் எவனும் கேட்கப் போவதில்லை. எனவே எடுத்தோம் ஓர் அவதாரமாய் சிவமகா வாலை சித்த பேர் அவதாரமாய் சிவ அவதாரமாய் பரந்தாமனின் பத்து அவதாரங்களை உள்ளடக்கிய அவதாரமாய் இப்பிரபஞ்சமதில் இதுவரை எடுத்த அனைத்து தேவ சித்த கணங்களின் அவதாரங்களை எல்லாம் உள்ளடக்கிய நல்ல அவதாரமாய் வந்தமர்ந்து ஒரு அவதாரத்துக்குள் அனைத்து அவதார நிலைகளையும் உள்ளடக்கிய பேரவதார பிரபஞ்ச அவதார சித்தனாய் வந்தமர்ந்து தாம் பெற்ற தவ புண்ணியத்தினால் அனைவருக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொடுத்து அனைவரையும் நூலாக மாற்றி அனைவரையுமே அவதார நிலை கொண்டவரின் ஆற்றலுக்குள் ஆழ்த்தி அனைவரையும் கலியுகமதிலிருந்து கலி அண்டா நிலைதனில் அவர்களுக்குள் இருக்கின்ற கலிதனை அகற்றி அவர்களை களிப்பு மிக்க கனிந்த சுவமிக்க புண்ணிய யுகமதில் அவர்கள் தமக்குள் கலியில்லா நிலைதனில் விளைந்த உயர்ஞான கனிதனை புசிக்கின்ற உயர்ஞான பூரண அறிவுதனை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற புண்ணிய சித்தனே நீர் வாழி என்று புவனேஸ்வரியின் மைந்தனாய் யாம் ஆனைமுகன் உம்மை வாழ்த்துகின்றோம்.
அதிகாலை வேளையது கதிரவன் அவன் எழுவான், மாலையவில் அவன் மறைந்து விடுவான். அவ்வாறு அவனும் எழுந்து மறைந்து கொண்டே இருக்க ஒவ்வொரு நாளும் எழுகின்றான், மறைகின்றான். ஆனால் அவ்வாறு எழுகின்ற வேளைதனில் எவன் ஒருவன் தம்மை எழுப்பி தம் ஞான நிலைதனை எழுப்பி அதிலிருந்து உயர்நிலைதனை முன்பு தினம் இருந்ததை விட இன்று ஒருபடி ஒரு அணுவளவேனும் உயர்நிலைக்கு தம்மை அழைத்து சென்று ஓர் புண்ணிய நிலைதனை செய்து தம் ஆன்மாவை உயர்நிலைக்கு உயர்த்தி கொண்டிருக்கும் பணிதனை எவன் மேற்கொண்டு அம அம்மாலை வேளைதனில் அது அமர்வதற்குள் ஓர் புண்ணிய நிலைதனை செய்து இவ்வையகமதில் ஒவ்வொரு நாளும் புண்ணியத்தை மேற்கொண்டு பின்பு பூரண ஓய்வெடுத்து மீண்டும் மறுநாள் புண்ணியமதை செய்து மீண்டும் ஓய்வெடுக்கின்ற அந்நிலைதனை உம் சீடர்களை அவர்கள் அறியா நிலைதனில் செய்ய வைத்து ஒவ்வொரு நாளையும் அனைவரும் ஒவ்வொரு படிநிலையாய் புண்ணிய நிலைதனில் உயர்ந்து கொண்டிருக்கின்ற அந்நிலைதனை உம் சீடர்களுக்கு சூட்சமமாய் கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் அந்நிலைதனில் அவர்களை அறியா நிலைதனில் அவ்வழி நடந்து அகிலமதில் கலியண்டா அகங்காரம் அண்டா நல் அமர நிலை கொண்ட சித்தர்களாய் வரம் வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. சிவமகா வாலை சித்தனாய் சிவத்தின் அவதாரமாய் இப்பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றலையும் உள்ளடக்கிய உயர் அவதார நிலை கொண்ட சித்தனாய் வந்தமர்ந்து அமர்ந்த நிலையதில் அமரர் சபையதனை அமைத்து தாம் செல்லும் இடமெல்லாம் அதை அமரர் சபையாகவே அமைத்து அழகு பார்க்கின்ற அமரர் சபை ஆசானே ஈசனே நீர் வாழி. சபையது எங்குள்ளது? சித்தனே சபை என்று சித்தன் செல்கின்ற இடமெல்லாம் சபையை நகர்த்தி சென்று அமர்கின்ற இடமெல்லாம் அமரர் சபையாய் அமரச் செய்து அங்கு வரும் மாந்தர்களுக்கும் அமரத்துவம் எதுவென்பதை கொடுத்து அமிர்தமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உபே உயர் உபதேசம் அதை கொடுத்து அழகு பார்த்து அமரத்துவம் கொடுத்து அமர வைக்கின்ற ஆசானே நீர் வாழி. உயர் ஞான நிலை அது கிட்ட வேண்டும். அதற்கு ஒருவன் தம்மை உணர வேண்டும். உணர்கின்ற நிலை அது எப்பொழுது என்று எவருக்கும் தெரியாது. ஆனால் சிவமகா வாலை சித்தனை ஏற்கின்ற நிலையே தம்மை உணர்கின்ற உயர்நிலைக்கு முதல் படி என்று அனைவருக்கும் உதாரணமாக உம் சீடர்களை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து வைத்திருக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. உயர் உன்னத நிலை அதனை மிக எளியா எளிமையாக அடைய வேண்டுமென்றால் சரணாகதி என்ற ஒரு நிலைக்குள் அனைத்து உயர்நிலைகளையும் அடக்கி ஆளுகின்ற அரும் வரமதை கொடுத்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சரணாகதி என்ற ஓர் தத்துவம் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை விட அத்தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் அடக்கி ஆளுகின்ற ஒரு தத்துவமாய் சிவமகா வாலை சித்தன் உபதேசித்த சரணாகதி என்ற தத்துவத்தின் மூலம் இவ்வையகமதில் பிண்டமாய் உருவெடுத்த மாந்தர்கள் யாவரும் இப்பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ஆற்றல்தனை பெறுகின்ற அளவிற்கு சரணாகதி என்ற நிலைக்குள் அனைத்தையும் அடக்கி கற்றுக் கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி. அருளமுதாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அமு அமுதாய் அமிர்தமதை உம் சீடர்களுக்கு அனுதினமும் கொடுக்கின்ற அந்நிலைதனை உள்ளூர ஒவ்வொருவனும் ஏற்று அமர்வானாயின் அவர்கள் அந்நொடியே அமரர் சபைதனில் அமர்கின்றார்கள். அது வேண்டாம் என்று உதறி செல்வோர் யாவரும் அங்கிருந்து அமர நிலைவிட்டு இறக்கப்படுகின்றார்கள். இறங்கிய நிலைதனில் அவர்கள் இவ்யுகலோகமதில் வினைகள் சூழ்ந்திருக்க அச்சூழ்ந்த வினைகளெல்லாம் அவர்களை ஆழ்த்தி அகிலமதில் அகங்கார களி பிடிதனில் அவதிப்படுகின்ற வேளைதனில் யாம் இருக்கின்ற இந்நிலையை விட சிவமகா வாலை சித்தனின் உபதேசமது கேட்டு அவ்வழியில் நடப்பதே உயர்நிலை என்று உம்மை விட்டு விலகுவோரும் மீண்டும் உம்மை நாடி வந்து அமரர் சபையில் மீண்டும் உம் அடிதனை வணங்கி அமர்கிற அமரர்களாக அமர வைத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி. சிவத்தின் அன்புதனை இகலோகமதில் இக்கலியுக மாந்தர்களுக்கு கொடுக்க சிவ அவதாரமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அகமகிழ்வோடு பேரானந்தத்தோடு அனுதினமும் அருளாற்றலாய் இன்று வந்தவர் நாளை வந்தவர் என்று எவருக்கும் வேறுபாடு பார்க்காது முக்காலத்தில் எக்காலத்தில் வந்தாலும் எக்காலமும் உமக்கு சம ஆசனமிட்டு அமரர் சபையில் அமர வைக்கின்ற அவ் அருள் உன்னத உள்ளம் கொண்ட சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் வளமான வாழ்க்கை கிட்டுகிட கிட்டிட தம் புண்ணியத்தை தாரை வார்த்து அமர்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
இவ்வையகமது உய்ந்து அது உயர்நிலை நோக்கி செல்ல வேண்டும். உயர் உன்னத உயர்நிலையாய் அது புண்ணிய நிலையாய் இப்பூலோகமது கலியின் பிடியிலிருந்து அது விலகி இப்பூலோகமே உயர்ஞான கனிமிக்க மாந்தர்களும் இவ்வொட்டுமொத்த பூலோகமே அமிர்தமது சூழ்ந்த பூலோகமாய் புண்ணிய லோகமாய் அமர்வதற்கு எட்டு திக்கும் இப்பூலோகம் முழுவதும் தம் சபைதனை சூட்சமத்தில் அமைத்து அமர்ந்த சித்தனே, இயல்பு நிலையிலும் அமைத்து அமரப்போகின்ற அமர சித்தனே நீர் வாழி என்று இவ்வதிகாலை வேளைதனில் ஆனைமுகன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைசித்த சபை திருவடிகள் போற்றி.